வணக்கம். குடும்ப அட்டைகளுக்கு தற்போது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். அதாவது தேர்தல் நடத்தை விதிகள் விலகி கொள்ளப்பட்டு விட்டதால் 2 லட்சம் பேருக்கு புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட உள்ளதாக உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறாங்க. இணைய வழியாக பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய அனைத்து பயனாளிகளுக்குமே ரேஷன் கார்டு வழங்கும் பணிகள் தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் 2022ஆம் ஆண்டு இறுதி வரை ரேஷன் கார்டு எளிதாக கிடைத்தது மக்களே. ஆனால் கடந்த 2023ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் மகளிர் உரிமை தொகை குறித்தான அறிவிப்பு வெளியானது. அதனைத் தொடர்ந்து 2023 மார்ச் இறுதியில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை சட்டசபையில் அறிவித்தார். இந்த ஒரு திட்டத்தின் மூலியமாக தகுதியுடைய பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டார். அதாவது 2023 செப்டம்பர் 15 முதல் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என அறிவித்தார் மக்களே. மகளிர் உரிமை தொகை பெற ரேஷன் கார்டு வேண்டும் என்று குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்படும் என்றும் அவர்களுடைய வங்கி கணக்கில் மாதம் மாதம் வரவு வைக்கப்படும் என்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். இதனால் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு ஆயிரக்கணக்கானோர் புதிய ரேஷன் அட்டை பெறுவதற்கு விண்ணப்பிக்க தொடங்கியிருக்கிறாங்க மக்களே. இதனால் அவர்களுடைய வீட்டில் கூட்டு குடும்பமாக வசித்து வந்த மக்கள் அனைவருமே மகளிர் உரிமை தொகை பெற வேண்டும் என தனித்தனியாக ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிக்க தொடங்கியிருக்கிறாங்க. இதனால கடந்த 2023ஆம் ஆண்டு திடீரென ரேஷன் கார்டு விண்ணப்பம் மிகவும் கடுமையாக உயர்ந்தது. இதை கண்ட அரசு கடந்த 2023 ஜூலை மாதம் முதல் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கும் பணியினை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. அதாவது 2023 தொடக்கத்தில் விண்ணப்பித்தவர்களுக்கு அனைவருக்குமே ரேஷன் கார்டு கிடைக்காத நிலை ஏற்பட்டது மக்களே. இது ஒரு புறம் எனில் இந்த ஒரு ஆண்டு மார்ச் மாதம் தேர்தல் அறிவிப்பு வெளியாகுவதற்கு முன்பு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் சென்னை மாவட்டங்களில் மழை வெள்ளம் நிவாரணம் உதவித்தொகையை பெறுவதற்கும் வசதியாக புதிய ரேஷன் கார்டுகளை வழங்கியது மக்களே அரசு. அப்போது இணைய வழியாக பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய 45,509 பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகளை அரசு வழங்கியது. ஆனால் தேர்தல் நடத்தை விதிகள் மார்ச் 16ஆம் தேதி அமலுக்கு வந்ததினால் மீண்டும் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பமும் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டது.
தாசில்தார்கள் தேர்தல் வேலையில் இருந்த காரணத்தினால் ரேஷன் கார்டு பணிகள் நடைபெறவில்லை. இந்த ஒரு நிலையில்தான் தேர்தல் நடத்தை விதிகள் முடிவுக்கு வந்ததால் நேற்று முதல், அதாவது வழக்கமான பணிகள் அதிகாரிகள் மும்முரம் காட்டி இறங்கி வருகிறார்கள் மக்களே. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ரேஷன் கார்டு வழங்கும் பணி விவகாரத்தில் தீவிரம் காட்டி வருகிறார்கள். இதனால தற்போது வரை புதிதாக ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்தவர்களில் சுமார் 2,40,000 பேர் புதிதாக ரேஷன் அட்டை கேட்டு காத்திருக்கிறார்கள் மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் தற்போது தேர்தல் நடத்தை விதிகள் முடிவுக்கு வந்துவிட்டதால் மீண்டும் புதிதாக 2 லட்சம் ரேஷன் அட்டைகள் வழங்குவதற்கான முன்னெடுப்புகள் நடைபெற்று வருவதாக உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கூறியிருக்கிறாங்க. இதனால விரைவில் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும் என்ற ஒரு தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. புதிய ரேஷன் கார்டுகள் வாங்கும் சுமார் 2 லட்சம் பேர் அப்படியே மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க முடியும். தகுதியுடையவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Thagavalஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.